அன்பு வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு 1986இல் பி. பத்மராஜன் அவர்கள் எழுதி இயக்கிய நமக்கு பக்கம் முந்திரி தோப்புக்கள் அப்படிங்கிற மலையாள படத்துடைய கதையை தான் சொல்ல போகிறேன். இந்த படத்துக்கு நேஷ்னல் அவார்டும் ஃபிலிம்ஃபேரும் அவார்டும் கிடச்சிருக்கு. வாங்க கதைக்குள்ளே போகலாம். சாலமன் அப்படிங்கிற ஒரு இளைஞன் இருக்கான். அவனுக்கு அப்பா இல்லை, அம்மா இருக்காங்க. நல்ல வசதியான குடும்பம். அவங்க கூட சாலமனுடைய தாய் மாமாவுடைய மகன் ஆண்டனியும் இருக்கிறான். அங்கேயே வளர்ந்து வரான். அவங்க வீட்டிலேருந்து அந்த ஆண்டனி கல்லூரிக்கு போய் படித்து வந்துக்கிட்டு இருக்கான். சாலமன் வந்து கல்யாணம் ஆகலை இன்னும் அவனுக்கு. சாலமனுடைய அம்மாவும் மாமன் மகன் ஆண்டனியும் வந்து சிட்டியில் இருக்கிறாங்க, மைசூரில். சாலமன் வந்து மைசூரில் அந்த ஒதுக்குப்புறமான கிராமம் பகுதியில் வந்து ஒரு திராட்சை தோட்டம் வச்சுருக்கான். அந்த பெரிய திராட்சை தோட்டத்தை முழுமையாக நிர்வகிக்கிறது சாலமன் தான். அதனால் பெரும்பாலும் சாலமன் தன்னுடைய திராட்சை தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் தான் அவனுடைய நேரங்களை காலங்களை செலவிடுவது வழக்கம். அந்த அறுவடை முடிகிற காலத்துலேயும் இல்லை அறுவடைக்கு முன்னாடியும் வந்து சாலமன் வந்து தன்னுடைய அம்மாவுடைய வீட்டுக்கு வந்து 2 மாதம் தங்குறது வழக்கம். அப்படி சிட்டிக்கு வந்து மைசூரில் அம்மா வீட்டில் தங்கும்போது தன்னுடைய மாமன் மகன் ஆண்டனியோடு ஜாலியாக பேசி விளையாடிக்கிட்டு இருப்பான் சாலமன். பக்கத்து வீட்டில் சாலமன் இது பக்கத்து வீட்டில் புதுசாக ஒரு குடும்பம் குடி வந்திருந்தது. பால் அப்படிங்கிற ஒருத்தர், அவருடைய மனைவி இருக்கிறாங்க. அவங்க நர்ஸாக வேலை செய்கிறாங்க. பால் வந்து ரயில்வேல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு 2 பெண்கள் இருக்காங்க. அழகான 2 இளம் பெண்கள் இருக்காங்க. ரெண்டாவது பொண்ணு கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கா. முதல் பொண்ணு சோஃபியா அழகாக இருக்கா, அமைதியாக இருக்கா. முக்கியமாக அவள் முகத்தில் எப்பவுமே ஒரு சோகம் படர்ந்திருக்கு. சாலமனுடைய படுக்கையறை ஜன்னல் வந்து அவங்க வீட்டை நோக்கி இருக்கிறதுனால பெரும்பாலும் சாலமனால் சோஃபியாவை கவனிக்க முடியுது. சோஃபியா வந்து சோகமாக இருந்துக்கிட்டு இருக்கா. அடிக்கடி வீட்டுக்கு வெளியே வந்து அழறதும் ரொம்ப வந்து சாதாரண துணிகளை உடுத்திக்கிட்டு இருக்கா. இந்த பொண்ணு சோஃபியா மீது ஒரு பரிதாபம் மட்டும் இல்லை, ஒரு அன்பு அவனை அறியாமல் வளர ஆரம்பிக்குது சாலமனுக்கு. ஒரு தருணத்தில் சாலமன் வந்து தன்னுடைய டேங்கர் லாரியில் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது சோஃபியா மார்க்கெட்டுக்கு போயிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. அவ பக்கத்தில் போயிட்டு தன்னுடைய லாரியை நிறுத்தி தன்னுடைய லாரிக்குள்ளே ஏறிக்கும்படி சோஃபியாவை கேட்குறான் சாலமன். சாலமன் தெரிஞ்ச ஒரு பர்சன் அப்படிங்கிறதுனால சோஃபியாவும் லாரிக்குள்ளே ஏறிக்கிறா. இந்த பெண் சோகமாக இருக்கிறதுனால அவளுக்கு கொஞ்சமாவது சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டான் சாலமன். அவளை அந்த ஊரில் பல பகுதிகளில் இயற்கை காட்சிகளை சுற்றி காட்டுறான். நல்ல உணவு வாங்கி கொடுக்குறான். சந்தோஷமாக 2 பேரும் சிரித்து பேசுகிறாங்க. சாலமன் வந்து எக்காரணம் கொண்டும் சோஃபியாவை சந்தோஷமாக வாழ்க்கையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டான். சோஃபியாவும் தன்னுடைய கதையை சாலமன் கிட்ட சொல்கிறா. சோஃபியா பிறக்கறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா நர்ஸாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு டாக்டரை காதலிக்கிறாங்க. அந்த டாக்டர் வந்து திருமணம் செஞ்சுக்கிறதா வாக்கு கொடுத்து அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. குழந்த பிறந்த உடனே அந்த டாக்டர் வந்து சோஃபியாவுடைய அம்மாவை கைவிட்டுட்டு வேற ஒரு பணக்கார பெண்மணியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆயிடுறாரு. நர்ஸு வேலையை செஞ்சுக்கிட்டு தன்னுடைய மகளை வளர்த்து வந்துக்கிட்டு இருந்தாங்க சோஃபியாவுடைய அம்மா. சோஃபியாவுக்கு 3 வயசு இருக்கும்போது அப்போ ரயில்வேஸில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இந்த பால் வந்து சோஃபியாவுடைய அம்மா கூட பழகுறாரு. வாக்கு கொடுத்து நல்லா பார்த்துக்கிறதா சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஆனால் குடிகாரரான பால் என்ன பண்ணுறான், நாட்கள் நகர நகர தன்னுடைய மனைவி நர்ஸான மனைவியை வந்து அடிக்கிறதோடு அந்த பெண் குழந்தைய வந்து சோஃபியாவை வந்து துன்புறுத்த ஆரம்பிக்கிறான். ஆனால் பால் வந்து தனக்கு பிறந்த பெண் குழந்தையை மட்டும் பாராட்டி சீராட்டி அன்பாக வளர்த்துக்கிட்டு இருக்கான். இந்த சோஃபியாவை படிக்க வைக்காமல் 10வதோடு நிறுத்திட்டு அவளை வேலைக்கும் போக விடாமல் அவளுக்கு கல்யாணமும் பண்ணி வைக்காமல் துன்புறுத்திக்கிட்டு இருக்கான் பால். இந்த உண்மையை தெரிஞ்ச உடனே சாலமன் வந்து மேலுமே சோஃபியாவை கல்யாணம் பண்ணி சீக்கிரமாக அந்த திராட்சை தோட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு போய் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்கிறான். தன்னுடைய திராட்சை தோட்டங்களை பற்றி சோஃபியாவுக்கு சாலமன் சொல்ல ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் அந்த திராட்சை தோட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழறது போல கனவுகளை காண ஆரம்பிக்கிறாங்க, சந்தோஷப்படுறாங்க. ஆனால் சோஃபியாவும் சாலமனும் பழகிறது பாலுக்கு தெரிஞ்சு சோஃபியாவை போட்டு பயங்கரமாக அடிக்கிறான். தெருவில் இழுத்து போட்டு அடிக்கும்போது பொறுக்க முடியாத சாலமன் வந்து பாலை போய் கேட்டு ஒரு தருணத்தில் பாலை சாலமன் அடிச்சிடுறான். இதனால் சாலமனுக்கும் பாலுக்கும் ஒரு பகைமை வளருது. பகைமை இல்லாட்டியும் இந்த பால் வந்து எப்படியுமே சாலமனுக்கு தன்னுடைய மகள், வளர்ப்பு மகள் சோஃபியாவை கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான். ஏன்னா வளர்ப்பு தந்தையான பால் வந்து சோஃபியாவை வேறு விதமாக பார்க்குறான். இந்த பெண் வளர்ந்த நேரத்திலிருந்து, வயதுக்கு வந்த நேரத்திலிருந்து பால் வந்து எப்போவுமே இந்த பெண்கிட்ட தவறாக தொடுறது, தவறாக நடந்துக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதுமா இருந்துக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து சோஃபியாவுக்கு நரக வேதனையாக இருக்குது. ஒவ்வொரு நாளுமே அவள் வந்து அந்த துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கா. அம்மாவும் தங்கச்சியும் இல்லாத போது வீட்டில் தனியாக இருக்கும்போது எப்போவுமே சோஃபியா வீட்டுக்கு வெளியே தோட்டத்தில் தான் அழுதபடி நின்றுக்கிட்டு இருப்பா. மகனுடைய ஆசைக்கு நாம் தடை போடக்கூடாது அப்படின்னு சாலமனுடைய அம்மாவுக்கு புரிஞ்சிடுது. அவங்களுமே திருமணத்துக்கு ஒத்துக்கிறாங்க. இப்போ சாலமனுக்கும் சோஃபியாவுக்கும் திருமணம் செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சாலமனுடைய அம்மா முடிவு செஞ்சதால் அவங்க வந்து சோஃபியாவுடைய வீட்டுக்கு வந்து பெண் கேட்குறாங்க அவங்களுடைய வளர்ப்பு அப்பா கிட்ட. ஆனால் அவர் வந்து தன் பெண்ணை சாலமனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அவமானப்படுத்தி பேசுகிறாரு. இந்த பொண்ணுக்கு அப்பா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு அவளுடைய பிறப்பை பற்றி அவர் வளர்ப்பு தந்தையே அசிங்கமாக அவமானமாக பேசுகிறாரு. மீண்டுமே சாலமனுக்கு கோபம் வந்து கைகலப்பு ஆயிடுது.
இப்போ சாலமன் வந்து பால் கிட்ட சவால் விட்டுட்டு போகிறான். நான் வந்து சோஃபியாவை கல்யாணம் பண்ணிப்பேன், அவளுமே மேஜரு, உங்களால் தடுக்க முடியாது. நல்ல வேளை நீங்கள் அவளுக்கு பெத்த அப்பா இல்லை, அதனால் அந்த தடுக்கிற உங்களுக்கு உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறான் சாலமன். சோஃபியாவுடைய அம்மா அந்த நர்ஸு பெண்மணி வந்து தன்னுடைய மகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடச்சிடாதா அவங்க அப்படின்னு இத்தனை வருடங்களாக அவங்க ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. சாலமனை வந்து அவங்க ஒரு கடவுளை போல் பார்க்குறாங்க. நம்முடைய மகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் இவன் சந்தோஷமாக வச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அவங்களும் ஆசைப்படுறாங்க. அதனால் சாலமன் இப்போ சோஃபியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த திராட்சை தோட்டத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிற முடிவில் இருந்தான். இப்போ அறுவடை காலம் அப்படிங்கிறதால சாலமன் வந்து தன்னுடைய திராட்சை தோட்டத்துக்கு போயிட்டு அறுவடையை முடிச்சுட்டு திரும்ப வந்து சோஃபியாவை திருமணம் செஞ்சுக்கிட்டு போகிறதா வாக்கு கொடுத்துட்டு சோஃபியா கிட்ட சொல்லிட்டு போகிறான் தன்னுடைய திராட்சை தோட்டத்துக்கு. சோஃபியா இங்கே கனவுகளோடு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சாலமனுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. அவன் வந்து தனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்துருவான் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கா சோஃபியா. ஆனால் வக்கிரம் பிடித்த சோஃபியாவின் வளர்ப்பு தந்தை பால் வந்து இதை எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்க்குறான். சோஃபியா வீட்டில் தனியாக இருக்கும்போது வீட்டில் யாரும் இல்லாத தருணத்தில் அந்த பால் என்ன பண்ணுறான், சோஃபியாவுடைய வாயையும் மூக்கையும் அடைச்சி ரெண்டு கைகளாலையும் அழுத்தி பிடிச்சு நீண்ட நேரமாக மூடிக்கிட்டு இருக்கான். சோஃபியா திமிரி அவனிடமிருந்து வெளிவர முற்படுறா. அவளால் முடியலை. அவன் வந்து ராட்சசனை போல இருக்கான். இந்த பெண் சோஃபியா மூர்ச்சையாகி மயங்கி கீழே விழுந்துடுறா. ஆனால் அந்த மோசமான பால் வளர்ப்பு தந்தையாக இருந்தாலுமே 3 வயசுலேருந்து இந்த பெண்ணை வளர்த்திருந்தாலுமே சோஃபியா மூர்ச்சையாகி மயங்கி விழுந்திருந்த தருணத்தை பயன்படுத்திக்கிட்டு அவகிட்ட தவறாக நடந்து அவளை கற்பழிச்சிடுறான். சொந்த பொண்ணையே அவன் கற்பழிச்சிட்டான். இப்போ என்ன பண்ணுறான் சாலமன் வந்து இந்த விஷயம் தெரிந்து ஓடி வரான். சோஃபியா அழுதுகிட்டு இருக்கா. சோஃபியா உண்மையெல்லாம் சொல்லி மறைக்காமல் அழும்போது சாலமன் வந்து பாலை போட்டு நல்லா அடிக்கிறான். ஆனாலுமே அந்த பால் சாடிஸ்ட் என்ன பண்ணுறான், இப்போ நீ சோஃபியாவை அழைச்சிக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக வாழ் அப்படின்னு நக்கலாக பால் சொல்கிறான். தன்னுடைய கனவுகள் கலைக்கப்பட்டு வாழ்க்கையை இழந்த சோஃபியா ரொம்பவே அழுதுகிட்டு இருந்தா, நொடிஞ்சு போயிருந்தா. தன்னுடைய காதலியை இந்த நிலையில கைவிட மனமில்லாத சாலமன் என்ன பண்ணுறான், அந்த டேங்கர் லாரியை எடுத்துக்கிட்டு வந்து சோஃபியாவை அழைச்சிக்கிட்டு தன்னுடைய திராட்சை தோட்டத்துக்கு போய் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை துவங்கி வாழலாம் அப்படின்னு சோஃபியாவை கரம் பிடிச்சு அழைச்சிக்கிட்டு போகிறான். இப்படியா அந்த கதை முடியுது. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி.